வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் தான். என்னோடய நீண்ட நாள் ஆசை இன்றைக்கி நிறைவேற போகுது. திருச்செந்தூரில் அப்பனை தரிசனம் பண்ண போகிறேன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் பார்த்திங்கன்னா முதல் படை வீடு. நான் நினச்சிட்டே இருந்தேன், அப்பா உங்களை பார்த்துட்டா நல்லாயிருக்குமே, அவர் என் கணவர் மூலயமா நீ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லணும்னு நினச்சிருக்கேன். அவர் வந்து கேட்குறாரு, வா நம்ம போயிட்டு வந்துடலாம் திருப்பரங்குன்றம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக எனக்கு தரிசனம் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பாருங்கள், இதுதாங்க எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு உடம்புலாம். இந்த நேம் பார்த்த உடனே வந்துட்டோமா அப்போ நான் பார்க்க போகிற மகிழ்ச்சி தான் எனக்கு. இவர் பார்த்திங்கன்னா மயில் வாகனம். எங்கே பார்த்தாலும் கோயிலில் இருக்காங்க. நம்ம ஆனால் அவரை பார்க்கணுங்க, எங்கே என்னென்ன இருக்குது எல்லாமே பார்க்கணும். இன்னொன்று, நான் திருச்செந்தூரில் போயிட்டு நானும் உள்ளே என்ட்ரி ஆகிறேன். நம்ம தெய்வ யானை அவங்களும் பார்த்திங்கன்னா வீதி உலா போயிட்டு அப்போ தான் உள்ளே வராங்க. ஃபஸ்ட்டு தரிசனம் அவங்கள தான் தரிசனம் பண்ணேன். நான் பார்த்த உடனே தரிசனம் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம முதல்ல பார்த்த உடனே நம்ம அவங்கள வணங்கணும். எடுத்தது செல்லு எடுக்கக்கூடாது, எனக்கு அதுவுமே பிடிக்காது. நான் தரிசனம் பண்ணேன், ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் சரி அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போனது மணி நைட்டு 8 மணி. ஏன்னா நான் வியாழக்கிழமை சாமியை பார்க்குற மாதிரி தான். அப்போ 9 மணியோட நட சாத்திட்டாங்க, டைம் ஆகிடுச்சு. அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா எழுந்து நாங்கள் 2:30க்கெல்லாம் போய் கடலில் நீராடிட்டு அப்புறம் நாழிகிணறுல அங்கே அந்த தீர்த்தத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். 4 மணிக்கு தான் திறக்கிறாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி போய் நின்னா தான், இல்லைன்னா அங்கேயே நமக்கு ரொம்ப நேரம் ஆகிடுது. அப்புறம் நாங்கள் நின்றுமே ஒரு மணி நேரமாக நின்னோம். அப்புறம் 4 மணிக்கு திறந்தாங்க. அப்புறம் நாழி கிணறு அந்த தீர்த்தத்தை அதுக்கப்புறம் மேலே வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றின்னு வந்து க்யூ போனோம். 100 ரூவா டிக்கெட்டு, நாங்கள் 100 ரூவா டிக்கெட்டில் போனோம். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு தரிசனம், சாமி தரிசனம் கிடைக்க. இது பாருங்கள், பன்னீர் இலை பிரசாதம் கிடச்சிது. இது 100 ரூவான்னு கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே கிடைக்குது. ஃபஸ்ட்லாம் சொன்னாங்க இது கிடைக்காது அப்படின்னு. இப்போ 100 ரூபான்னு கொடுக்குறாங்க, உள்ளேயே கொடுக்குறாங்க சாமி பார்க்க போகிற டைமில். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் குடமுழுக்கு நடந்தது இல்லைங்களா, இந்த பிரசாதம் இன்னும் ஒரு 10 நாளைக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. இதுவும் 100 ரூபா தாங்க. நான் ரெண்டுமே வாங்கிட்டேன், எனக்கு ரெண்டுமே கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். அவரோட அருளை நினச்சி நம்ம சாப்பிட்டா எல்லாமே அவர் நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்பாருன்றது நான் அறிஞ்ச உண்மை. ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இவ்வளோ நாள் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம், கண்ணீரோடு நான் இருக்கேன்னா நான் இருக்கேன் உன் கூட நான் அவர் எனக்கு உணர்த்திருக்கிறாரு. அதுதான் முருகரை நான் அவரை உணர்ந்ததுக்கு அப்புறமா, அவரை நான் கும்பிட்றதுக்கு அப்புறமா நான் உணர்ந்தது அவர் என் கூட இருக்கிறாருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வழியில் காட்டிகிட்டே இருப்பார். நான் ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருப்பேன், அவரோட ஏதாவது ஒரு பாட்டு போயிட்டே இருக்கும், கந்த சஷ்டி கவசமோ ஏதோ ஒன்று போயிட்டுருக்கும், நான் இருக்கேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அந்த வரியெல்லாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. பாருங்கள், இது அமாவாசை இல்லையா, வியாழக்கிழமை, அதால் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க சாமி பார்க்க. திருச்செந்தூர் முருகன் தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கட்டும்.